தேர்தல் SIR சிறப்பு சீர்திருத்தம்னு ஒன்று அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. இது மக்களுக்கு மிகவும் வேதனை அளிக்கக்கூடியதாக தான் இருக்கு. ஏன்னு சொன்னீங்கன்னா, படிப்பறிவு இல்லாத மக்கள், கிராமத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் கையில எல்லாம் பேப்பரை கொடுத்துட்டு ஃபில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த 3 மாச காலத்திலேயே இதெல்லாம் வந்து செய்யறேன்னு சொல்றது எங்க வாக்கை பறிக்கிற மாதிரியும், இதை மக்களை வந்து ஏமாத்துற மாதிரியும், உள்ளூர்ல வாழக்கூடிய மக்களையே நீங்க அகதியாக்குற மாதிரியான ஒரு செயலில் ஈடுபடுறதா வந்து கருதுறோம். தயவு செஞ்சு இந்த SIR வந்து நிறுத்துங்க. தேர்தலுக்கு பின்னாடி செய்யுங்க. பழைய முறையிலேயே வாக்காளர்களுக்கு வந்து லிஸ்ட் பிரகாரம் ஓட்டு அளிக்கிறதுக்கு நீங்க உரிமை கொடுக்கணும். இது ஜனநாயகத்துடைய கடமை. அனைத்து நபர்களும் ஓட்டளிக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்க பயன்படுத்துறமே வழியே பறிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஒன்றிய அரசை கேட்டுக்கிறோம்.
இந்த மாதிரி ஓட்டு ஐடி எடுத்துட்டு போனா நான் உடனே ஓட்டு போட்டுருவேன். இப்போ சார் படிக்கும் அது இதுன்னு கொடுக்குறாங்க, என்ன ஏதுன்னு தெளிவு இல்லை. தெளிவுபடுத்துறதுக்கு ஆளுங்க யாரும் இல்லை. இது என்ன பண்ணி போடுறதுன்னு தெரியல. 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் அம்மா வீட்டுல இருந்தேன், எடுத்துட்டு போனா உடனே போட்டுட்டு வந்துருவேன். இப்ப ஃபில் பண்ணி கொடுக்க ஆளும் இல்ல, ஃபில் பண்ணவும் தெரியல. இப்ப பக்கமா எலெக்ஷன் பக்கமா குடுக்குறாங்க, இது என்ன பண்றதுன்னு விளக்கம் வேணும்.
2002ல நான் ஓட்டு போடும்போது இது தருமபுரி மாவட்டத்துல காவேரிப்பட்டினம் தொகுதியா இருந்தது. இப்போ வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல கிருஷ்ணகிரி தொகுதியா இருக்கு. இப்ப காவேரிப்பட்டினத்துல பாத்தீங்கன்னா நான் 2002ல ஓட்டு போடும்போது என்னுடைய பாகம் எண், என்னுடைய வரிசை எண் எதுவுமே எனக்கு தெரியாது. இப்ப நான் சார் படிவத்துல நீங்க சொல்ற மாதிரி இப்ப கிருஷ்ணகிரி தொகுதிக்கு நான் எங்க போய் 2002ல சார் படிவத்துல இருக்கிற பாகம் எண் வரிசை எல்லாம் நான் எப்படி ஃபில்அப் பண்றது என்ன ஏதுன்னு தெரியல. இதனால எங்களுக்கு ரொம்ப சிக்கலா இருக்கு.
எஸ்ஐஆர்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. நாங்கள் படித்த எங்களுக்கே அது அப்ளிகேஷன் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியல. படிக்காத மக்கள் என்ன பண்ணுவாங்க? இது இந்த புதுசாக சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்டத்துக்கு யாரும் வந்து அதிகாரி கூட ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. படிக்க தெரியாதவங்களுக்கு என்ன தெரியும்? பழைய மாதிரியே இருக்கட்டும்.
இது முழுக்க முழுக்க பிஜேபி சார்ந்த கட்சியினுடைய ஓட்டு வங்கியை பாதுகாப்பதற்கும் அதற்கு எதிரான ஓட்டு வங்கியை காலி செய்வதற்குமான ஒரு ஏற்பாடாகத்தான் இந்த SIR வந்து இருக்குன்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். பிஜேபியுடைய ஆதரவாளராக, பிஜேபியுடைய கூட்டணியாக தேர்தல் ஆணையம் செயல்படுது. அதனுடைய பிரதிபலனாக இந்த SIR இருக்கு.
இதுல 7.5 கோடி வாக்காளர்கள் பட்டியலை வந்துட்டு ஒரே மாசத்துல திருத்தம் செய்யறேன்னு சொல்றது வந்துட்டு ஒரு அம்பக்கான விஷயம். இதை மக்கள் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவசர கதியில் SR திருத்தம் செய்யறத வந்துட்டு தமிழகத்துக்கு ஒத்து வராது. மற்ற வட மாநிலங்களில் வேணுமானால் ஒத்து வரும், தமிழ்நாட்டிற்கு அந்த ஒத்து வராது.